ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் ரத்தத்தினாலே மீட்கப்பட்ட தேவஜனமே, இன்றைய நாளிலும் கூட கர்த்தர் நம்மோடு கூட இடைப்படுவாராக. இன்றைக்கும் கர்த்தர் நம்மோடு கூட பேசுகிற வார்த்தை சங்கீதம் 42வது அதிகாரம் 1வது வசனம். மானானது நீரோடைகளை வாஞ்சித்து கதறுவது போல தேவனே என் ஆத்துமா உம்மை வாஞ்சித்து கதறுகிறது. ஆமாங்க, ஒவ்வொரு நாளும் நம்மளுடைய ஆத்துமா தேவனை நோக்கி வாஞ்சித்து கதறுகிறதா இருக்கணுங்க. மான் எப்படி நீரோடை வாஞ்சித்து கதறுகிறதோ அதை போல ஒவ்வொரு நாளும் ஆண்டவருடைய அன்பிற்காகவும் அவருடைய அபிஷேகத்திற்காக அவருடைய வல்லமைக்காகவும் அவருடைய வரங்களுக்காகவும் அவருடைய வார்த்தைக்காகவும் நம்முடைய ஆத்துமா வாஞ்சித்து காத்து கொண்டிருக்கிறதா இருக்கணுங்க. வெறும் ஞாயிற்றுக்கிழமை மாத்திரம் ஆண்டவரை நோக்கி வாஞ்சித்து கதறுகிறவர்களை அல்ல, ஒவ்வொரு நாளும் நம் கண் விழிக்கிற ஒவ்வொரு நொடி பொழுதும் ஆண்டவரை வாஞ்சித்து கதறுகிறவர்களாக இருக்கணுங்க. இதுவரைக்கும் நம்ம உலக காரியங்களுக்கு இல்லை உலக எந்த காரியங்களுக்கு நாம வாஞ்சித்து கதறினாலும் இன்றைக்கு நாம சொல்ல போறோம், ஆண்டவரே உம்மை நோக்கி நாங்கள் காத்திருக்க எங்களுக்கு உதவி செய்யுங்கப்பான்னு சொல்லி இன்றைக்கு நம்ம கேட்க போறோம். கேட்கலாமா? பரிசுத்தமுள்ள எங்கள் நல்ல பிதாவே, சேனைகளின் தேவனாகிய கர்த்தாவே, உம்மை நாங்கள் துதிக்கிறோம், ஸ்தோத்தரிக்கிறோம் ஐயா. அப்பா, மானானது நீரோடைகளை எப்படி வாஞ்சித்து கதறுகிறதோ அதை போல ஒவ்வொரு நாளும் எங்க ஆத்துமா ஆண்டவரே உம்மை நோக்கி வாஞ்சித்து கதற கர்த்தர் கிருபை தாங்கன்னு சொல்லி செபிக்கிறோம் ஆண்டவரே. அப்பா, நாங்கள் கண் விழிக்கிற நேரமெல்லாம் ஆண்டவரே உம்மை நோக்கி காத்திருக்க, ஆண்டவரே உம்முடைய சமூகத்துல காத்திருக்க, அப்பா உம்முடைய வார்த்தைக்காக வாஞ்சிக்க கர்த்தர் நீர் எங்களுக்கு கிருபை தாங்க ஆண்டவரே. நீரே பொறுப்பெடுங்க, வழி நடத்துங்க. இயேசு கிறிஸ்துவின் மூலமாய் செபிக்கிறோம் எங்கள் ஜீவனுள்ள நல்ல தகப்பனே, ஆமென், ஆமென். ஆண்டவருக்காக வாஞ்சித்து கதறுவோம், ஆண்டவருடைய அன்புல நெருங்குவோம். God bless you, God bless you.